Thanthi TV நேயர்களுக்கு வணக்கம். Thanthi TV Motorல ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு டிரைவுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். டெல்லியிலேருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கிற EV மார்க்கெட் அப்படின்றது நாளுக்கு நாள் வந்து பயங்கரமாக காம்படிஷன்ஸ் இந்தியன் மார்க்கெட்டில் இருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொரு பிராண்டும் EVல நிறைய கார்களை விட்டுக்கிட்டே வராங்க. அந்த மாதிரி Maruthi யோட ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிளான இ விட்டாராவோட டிரைவுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த வண்டி எப்படி இருக்குது, ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிசைன்லேருந்து பார்ப்போம். டிசைனுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இந்த கலர்ஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு ப்ளூ வித் பிளாக் காம்பினேஷன்ஸில் இருக்கிற ஒரு டியூல் டோன் கலர்ஸ் தான். பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அங்கங்கே ஒரு பியானோ பிளாக் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறது இந்த வண்டிக்கு வந்து இன்னுமே நல்லா எலிவேட் பண்ணி காட்டுதுன்னு சொல்லலாம். பேர்னவுட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மஸ்குலரான ஒரு ஃபீல் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஷோல்டர் லைனுமே ஒரு மாதிரியான லைனப்பில் கொடுத்துருக்குது. ஒரு வெளியிலேருந்து ரோட் ப்ரெசன்ஸை நல்லா எடுத்துக்காட்டுதுன்னு சொல்லலாம். கீழே வந்தோம் அப்படின்னா ஒரு பியானோ பிளாக் வந்து ஃபுல்லாக என்டையர் எண்டு வந்து அப்படியே மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு 2D டிசைனில் Maruthi யோட லோகோஸ்மே இங்கே கிடைக்குது. அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா டிஆர்எல்ஸ் பொறுத்த வரைக்கும் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு 3 பாயிண்ட் மேட்ரிக்ஸ் டிஆர்எல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு ஒய் ஷேப்டாகவும் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு ப்ரொஜெக்டரில் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கீழே நமக்கு இது ஈவின்றதுனால கிரில் பெருசாக வந்து நமக்கு கிடையாது. ஆனால் பாடி கலர்லேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்லோப்பாக வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதில் 360 டிகிரி கேமராஸுமே நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு 4 பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே மோட்டரை கூல் பண்ணுறதுக்கான ஹேர் டவுனுமே நமக்கு வந்து கிடைக்குது. கீழே ஸ்கிப் பிளேட் ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்ஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்தோம்னா ப்ரொஜெக்டரில் ஒரு ஃபாக் லாம்ப்ஸுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மேட்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சைட் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மேசிவான ஒரு லுக்கில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. லென்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4.2 மீட்டர்ஸ் வந்து இதோட லென்த்து. இதோட வித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.8 மீட்டர்ஸும், ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.6 மீட்டர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வீல் பேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2700 mm வந்து வீல் பேஸு. உள்ளே போய் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத நம்ம உள்ளே போகும்போது நம்ம செக் பண்ணலாம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 180 mm வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலில் ஒரு ஓஆர்விஎம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வித் இண்டிகேட்டர்ஸோட வந்து உங்களுக்கு கிடைக்குது. கீழே ஒரு கேமராஸுமே நமக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே ரெக்கோ சென்சார்ஸுமே ஃப்ரண்ட்டில் வந்து கோ பேசஞ்சர்ஸ்க்கு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு தட் எஃபெக்ட் வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரேமை பொறுத்த வரைக்கும் ஒரு 60% வந்து ஐஸ்டன் ஸ்டீல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களா, அதனால வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா ரிஜிடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பி பில்லர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டபுள் பாத்தில் வந்து அந்த பில்லர்லாம் ஃபுல்லாகவே வந்து ஃபவுண்டேஷனே வந்து நல்ல ஒரு ஐஸ்டன் ஸ்டீல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களா, அதனால உங்களுக்கு சேஃப்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே ரியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃப்ட்டில் இருக்கிற மாதிரியான டோர்ஸ் வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இந்த இ விட்டாரில் சார்ஜினோட லிட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீல் கிளாடின் மேலே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஏசிக்கான சார்ஜிங் போர்ட்டுமே நமக்கு கிடைக்குது. கீழே டிசிக்கான சார்ஜிங்குமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏசியில் ஒரு 3.4 கிலோவாட் ஹவரில் நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது ஒரு 10 ஹவர்ஸ் வந்து சார்ஜிங்கான டைம்ஸ் வந்து நமக்கு எடுத்துக்கும். அதே நீங்கள் டிசியில் பண்ணும்போது அரௌண்ட் ஒரு 1 ஹவர் வந்து எடுத்துக்கும். இதோட ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 2 பேட்டரி பேக் ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதாவது 49 கிலோவாட் ஹவர் பேட்டரியும் ஒரு 61 கிலோவாட் ஹவர் பேட்டரி வந்து நமக்கு கிடைக்குது. இதில் நீங்கள் 41 கிலோவாட் ஹவரோட ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 350 கிலோமீட்டர்ஸ் வந்து அவங்க ஏரை வந்து கோட் பண்ணுறாங்க. ஒரு 300 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நீங்கள் ஒரு 61 கிலோவாட் ஹவர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 540 வந்து அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஒரு 450 to 480 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டயர் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 225 55 R18 வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு 18 இன்ச் அலைஸாக வந்து கிடைக்குது. ஒரு ஏரோ அலைஸாக வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு ஏரோ டைம்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு அலை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் ஒரு பிளாக் வித் சில்வர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு ரோட் ப்ரெசன்ஸை எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். இந்த இ விட்டாரோட ரியர் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பல்கியாக நம்ம கொடுத்துருக்காங்க. டிப்பிக்கலி அவங்களோட பலினோ, ஃப்ராங்க்ஸ், அதுக்கப்புறம் இந்த இ விட்டாராவும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த சேஞ்சஸ் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கேரக்டர் எடுத்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நம்ம கிடைக்குது. மேலே ஒரு ஷார்ட் ஃபின் ஆண்டனா வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ரியரில் ஒரு கூப்பே ஸ்டைலான ஒரு ப்ரொஃபைல் வந்து நமக்கு இங்கே கிடைக்குதுன்னு சொல்லலாம். கீழே ஒரு ஸ்டாப் மவுண்ட் லைட் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. டிஃபாகர் லைனுமே இங்கே கிடைக்குது. அதுக்கு கீழே ஒரு வைப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த எல்இடி பார்த்தீங்க அப்படின்னா கனெக்டடாக நமக்கு வந்து கொடுக்கல. பட் கனெக்டடாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இந்த கிளாஸஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி ரியர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா டெய்ல் லைட் பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்ரிக்ஸ் டிசைனில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஷார்ப்பான ஒரு லைன்ஸ் வந்து என்டையர் எண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு ரிவர்ஸ்க்கான லைட்ஸுமே நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே லைட்டாக ஒரு பியானோ பிளாக்கோட லைன்ஸ் வந்து நமக்கு இங்கே கிடைக்குது. இங்கே Maruthi யோட ஒரு 2D டிசைனில் இருக்கிற லோகோஸ் வந்து சுசுகியோட லோகோ வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ன்றதுனால அவங்களோட ஈயை மென்ஷன் பண்ணி ஒரு ப்ளூ கலர் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. இ விட்டாரான்னு சொல்லி அவங்களோட பேட்சஸ்மே இங்கே நமக்கு கிடைக்குது. அப்படியே ரியரில் வந்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி ரியர்லையுமே பம்பர்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக்ஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கீழே 360 டிகிரிக்கான கேமராஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நம்பர் பிளேட்கான ஆப்ஷன்ஸுமே நமக்கு வந்துருது. பார்க்கிங் சென்சார்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 பார்க்கிங் சென்சார்ஸுமே நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே டோயின்கான ஆப்ஷனுமே இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பூட்டை திறந்து பார்ப்போம். பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஹைட்ராலிக்காகவே வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இங்கே ஒரு பார்சல் ட்ரே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 244 லிட்டர்ஸ் வந்து இதோட பூட் ஸ்பேஸு. நீங்கள் ரியர் சீட்டை வந்து நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா ஒரு 310 லிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எல்லா கார்லேயும் ஒரு 60-40 ஸ்பிளிட்டடாக வந்து நம்ம கிடைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 பார்ட்டிஷன்ஸாக வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் 40 20 40 அப்படின்னு சொல்லி 3 ஸ்பிளிட்டடாக வந்து நமக்கு இங்கே கிடைக்குது. இதில் உங்க நீங்கள் லக்கேஜ் லோட் பண்ணுறீங்க, இன்னும் உங்களுக்கு லக்கேஜ் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இங்கே ஒரு லைட்ஸுமே நமக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்ஃபினிட்டியோட ஒரு சப் ஊஃபருமே வந்து இங்கே உங்களுக்கு கிடைக்குது. கீழே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்பேர் வீல்க்கான இதுவுமே நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. வித் அலாயோட உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். டோர்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். டோர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஒய்டராக வந்து ஓப்பன் ஆகுது. இங்கே வந்து ஒரு மெட்டல் ஃபினிஷ் வந்து நமக்கு இங்கே பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு ப்ரௌன் கலர்ஸில் ஒரு ஹாட் பிளாஸ்டிக்ஸ் வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா இதுக்கு கீழே பார்த்திங்க அப்படின்னா ஒரு டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு சில்வரில் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே இந்த ரீஜியன்லாம் வந்து ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து ஒரு மாதிரியான டெக்ஸ்சர்ஸில் வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்கான சுவிட்சஸ் எல்லாமே இங்கே வந்து இங்கே கிடைக்குது. இங்கே டிரைவர் சீட்டோட விண்டோஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒன் டச்சில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. லாக் அண்ட் அன்லாக் ஃபங்க்ஷன்ஸ்மே நான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியானோ பிளாக் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. 1 லிட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டோரேஜ்மே ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து ஹார்ட் பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிரைவர் ஆம்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஃபேப்ரிக்கில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஸ்டேரிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா லெதரைட்டில் ஒரு பிளாக்ல வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. டபுள் டிக்கெட்டில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெவல் 2 அடஸ்க்கான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல், அப்புறம் நீங்கள் ரீசெட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரைட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அப்படியே லெஃப்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய இன்ஃபோ, ட்ரிப்பு, அதே மாதிரி நீங்கள் வால்யூம் அப் அண்ட் டவுன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இங்கே பியானோ பிளாக் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் ஆட் பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நம்ம கிடைக்குது. ஏர்பேக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்டாக எல்லாத்துலையும் 6 ஏர்பேக் வந்து இப்போ கண்டிப்பாக கொடுத்தாகணுன்றது மேண்டட்ரியாக கொடுத்துருக்காங்க. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 7 ஏர்பேக் வந்து நம்ம கிடைக்குது. கோ பேசஞ்சர்கிட்ட 1, இங்கே 1, நீ கிட்ட 1, சைட் கர்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு ரியரு, அதே மாதிரி இந்த சைடில் ஒரு 2, மொத்தமாக இந்த காரில் வந்து 7 ஏர்பேக் வந்து நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி இந்த கேபினே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டியே கொஞ்சம் ஒரு மாதிரியான ப்ரௌன் தீம் வந்து நம்ம இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வென்ஸ் எல்லாமே வந்து வெர்டிக்கலில் வந்து நமக்கு இங்கே கிடைக்குது. கேபினே வந்து பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். கிளஸ்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு 10.25 வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட்டும் ஒரு 10.25 வந்து நமக்கு கிடைக்குது. இது பார்க்குறதுக்கு ஒரே பேட்டர்னாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பிளிட்டடாக நமக்கு வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். கிளஸ்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனிமேஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே பேட்டரிக்கான பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 98% வந்து இருக்குது அப்படின்னு காட்டுது. இதில் நீங்கள் ஒரு 436 கிலோமீட்டர்ஸ் வந்து போக முடியும் அப்படின்ற அந்த ரேஞ்சையுமே இங்கே வந்து காட்டுது. அதே மாதிரி இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஒரு டாப் வேரியன்ட், ஆல்ஃபா வேரியன்ட் தான். இதில் 360 டிகிரி கேமராஸுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வெஹிக்கிள் வந்து இங்கே நிற்கிறத உங்களால் பார்க்க முடியும், இங்கே நடந்து போகிறதையும் உங்களால் பார்க்க முடியும். இதில் அடாப்டிவ் கைட்லைனுமே நமக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. கேமரா குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பட் ரொம்ப மோசமாக இல்லை, கொஞ்சம் டீசெண்டாக வந்து இதை கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சவுண்ட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்ஃபினிட்டி ஸ்பீக்கர்ஸ் வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி விக்டோரிஸில் பார்த்த அதே வந்து இதுலேயுமே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி லேக் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஈவின்னு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே போனோம் அப்படின்னா அந்த ரீஜெனரேட்டிங்க்கான ஆப்ஷன்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து ரீஜெனரேட்டிங் பூஸ்ட் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மெமரி மீடியம் இந்த மாதிரி லோவா மீடியமாக ஐயா அப்படின்னு சொல்லி உங்களால் செட் பண்ணிக்க முடியும். இங்கே உங்களோட பேட்டரியோட பர்சன்டேஜ் வந்து இங்கே உள்ளே கிராஃபிக்ஸ் லுக்ஸாக வந்து உங்களால் பார்த்துக்க முடியும். அதில் உங்களோட டிரைவிங் ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது, ஆவரேஜ் பவர் கன்சப்ஷன், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களால் பார்த்துக்க முடியும். டயர் ப்ரெஷர் மானிட்டருமே வந்து கொடுத்துருக்காங்க, அதுவும் உங்களால் வந்து பார்த்துக்க முடியும். ஈகோ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி மொத்தம் 2 மோட்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது அந்த டாப் வேரியண்ட்டான அந்த ஆல்ஃபா வேரியண்ட்டு தான். அப்படியே இந்த ரீஜன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபுல்லாகவே ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக் வந்து இந்த கேபின் ஃபுல்லாகவே வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இக்னிஸில் இருக்கிற மாதிரி, Maruthi யில் இருந்த இக்னிஸில் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே மெட்டலில் வந்து வெர்டிக்கல் ஸ்லாட் வந்து ஏசி வென்ஸ் வந்து நமக்கு இங்கே கிடைக்குது. அது பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலில் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். அசாடோ சுவிட்ச் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு ப்ராடாக நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரொம்ப நிறையா வந்து அங்கே கொச்ச முச்சன்னு இருக்கிற மாதிரி இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டீசெண்டாக என்ன தேவையோ அந்த விஷயங்கள் கொடுத்துருக்கிறது நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே கீழே வந்தோம்னா ஒயர்லெஸ் சார்ஜிங்குமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா 2 கப் ஹோல்டர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் உங்களோட திங்ஸ் எதாவது வச்சுக்கலாம். Maruthi யோட டிப்பிக்கலி அவங்களோட கீஸ் வந்து இதில் அப்படியே தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்த கன்சோல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பியானோ பிளாக்ல வந்து நமக்கு வந்து இந்த கன்சோல் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளோட்டிங்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த B6ல் இருந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். சீட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேப்ரிக் மெட்டீரியல்ஸுமே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வென்டிலேட்டட் சீட்ஸாக வந்து நமக்கு கிடைக்குது. ஒரு டியூவல் டோனில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரௌன் கலர்ஸில் அங்கங்கே வந்து லெதரைட் ஸ்டிச்சஸ்மே நம்மளால் பார்க்க முடியுது. பார்க்குறதுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கலில் ஒரு பார்க்கிங் பிரேக் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ஹோல்டுக்கான சுவிட்ச் வந்து நமக்கு கிடைக்குது. நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஆம்ரஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உள்ள ஒரு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலே உங்களால் வைக்க முடியும். அது இல்லாமல் உங்களோட பர்ஸு, உங்களோட திங்ஸ் எல்லாமே கேரி பண்ணுறதுக்கு ஒரு டீசெண்டான ஒரு ஸ்டோரேஜ் வந்து கிடைக்குது. ஆம்ரஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆம்ரஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லெதரேட்டில் வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் டிரைவருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரியர் சீட்டோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரியரில் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம். கம்ஃபர்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல்ஸ் வந்து கொஞ்சம் லெதர், கொஞ்சம் ஃபேப்ரிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம உட்காரும் போதே நல்லா அக்குமுடேட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நம்ம கிடைக்குது. இப்போ டிரைவர் சீட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட பொசிஷன்ஸ்க்கு நான் பின்னாடி வந்து மூவ் பண்ணியிருக்கேன்.
இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட லெக் ரூம் வந்து நல்லாவே வந்து டக் பண்ணிக்க முடியுது. நீரும் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஸ்பேஸ் வந்து எனக்கு கிடைக்குது. டை சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இவ்வளோ டை சப்போர்ட் வந்து எனக்கு கிடைக்குது. என்னோட கொஞ்சம் ஹைட்டாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பெஞ்சு சீட்டாக வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. லம்போ சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உட்காரும்போது ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஹெட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 3 பேருக்குமே நமக்கு வந்து கிடைக்குது. ஹெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஷார்ட்டான ஆள் தான், எனக்கு இவ்வளோ ஸ்பேஸ் வந்து இருக்குது. அடுத்து இதில் பார்த்தோம்னா ஸ்பெஷலாக வந்து இந்த இ விட்டாரில் உங்களுக்கு ஸ்லைடிங் ஆப்ஷன்ஸுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்லைட் பண்ணிக்கிறதுனால பூட் ஸ்பேஸை இன்க்ரீஸும் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ரிக்ளைன் ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பெட்டரான ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்கும்னு சொல்லலாம். ரியர் சீட்டில் 3 பேர் உட்காந்தா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உட்கார மாதிரி இருக்கும். பட் அட்ஜஸ்ட் பண்ணி தாராளமாக உட்காரலாம். பட் 2 அடல்ட்டு ஒரு கிட்ஸ் உட்காந்தாங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். சன்ரூஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரூஃப் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கிளாஸாக ஃபிக்ஸடாக தான் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் பிளைண்டரை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். மற்றபடி கேபினோட கம்ஃபர்ட் ரியர் சீட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த இ விட்டாரில் லெவல் 2 அடாஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு கேமராஸுமே நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. கீழே ரேடாஸுமே நமக்கு வந்து கிடைக்குது. இதில் இந்த லேன் கீப் அசிஸ்ட்டு, எமர்ஜென்சி பிரேக்கின்னு, அப்புறம் நீங்கள் வந்து லேன் சேஞ்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து லோட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலேயும் EV அப்படின்னாவே ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஃப்ரண்ட் ஸ்டோரேஜ் அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம பேர்னட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், ஃப்ரண்ட் ஸ்டோரேஜ் இருக்கா அப்படின்னு. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்ல போனட் வந்து நல்ல ஒரு ஹெவியாகவே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் ஸ்டோரேஜ் எதுவுமே கிடையாது. அந்த ESCன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் சப்ளை யூனிட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த எலக்ட்ரிக்கலுக்கான டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து தான் நடக்கும். இந்த செகண்டரி பேட்டரிக்கான DC-DC converter வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மோட்டோஸ்மே வந்து கீழே வந்து நமக்கு இங்கே கிடைக்குது. மற்றபடி நம்ம ஒரு ஐஸ் இன்ஜினில் ஃபீல் பண்ணுற மாதிரியான இந்த ஃப்ரண்ட் ஸ்டோரேஜ் வந்து கிடைக்குது. மோட்டரோட பவர் பார்த்தோம் அப்படின்னா இதில் 49 கிலோவாட் ஹவர் பேட்டரிக்கு இருக்கிற பவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 144 bhp வந்து பவர் கொடுத்துருக்காங்க. டார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 193 NM torque வந்து நமக்கு கிடைக்குது. அதே ஒரு 161 கிலோவாட் ஹவரில் இருக்கிற மோட்டரோட பவர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 174 HP பவரும் 193 NM torque. டார்க்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்துலேயுமே டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. இப்போ நம்ம Maruthi யோட அவங்களோட ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிளான இந்த இ விட்டாராவை தான் வந்து டிரைவ் பண்ண போகிறோம். இது எப்படி இருக்குது, டிரைவபிலிட்டி எப்படி இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம டிரைவ் மோடில் போட்டோம், ஒரு புஷ் பண்ணுவோம். ஒரு அழுத்த அழுத்தினோன்னா இந்த EV அப்படின்றதுனாலே அந்த இன்ஸ்டன்ட் டார்க் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது புல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மோடில் வச்சுருக்கோம். ஈகோ மோட், ஸ்போர்ட்ஸ் மோட் அப்படின்னு சொல்லி இருக்குது இதில் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த ஸ்போர்ட்ஸ் மோட் வந்து டிரைவபிலிட்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா ஆக்சலரேஷன் கொடுத்தீங்கன்னா பயங்கரமாக அக்ரெசிவாக வந்து புஷ் ஆகுதுன்னு சொல்லலாம்.
இந்த ஈவிட்டாராவில் இந்த கேபின் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மாதிரியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த உள்ளே உட்காரும் போதே அந்த ஃபீலே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வேறு லெவலான ஒரு ஃபீல் வந்து நம்ம கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதில் லெவல் 2 அடாஸ்மே நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இதில் அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல், அப்புறம் லேன் கீப் அசிஸ்ட்டு, இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் இந்த லேன் கீப் அசிஸ்ட்லாம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து லேனை விட்டு நீங்கள் வந்து இன்கேஸ் நீங்கள் சேஞ்ச் ஆகுறீங்க அப்படின்னா ஸ்டேரிங் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து உனக்கு ஏன் நீங்கள் மாறுறீங்க அப்படின்றத கரெக்டாக வந்து உங்களை ஸ்டெடி பண்ணி உங்களை உள்ளே கொண்டு வருது. அது பக்காவாக பிக் பண்ணுதுன்னு சொல்லலாம். அடாஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோலும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராகவே வந்து நமக்கு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம்.
நாங்கள் சிட்டிக்குள்ளே இந்த டெல்லியில் வந்து நிறைய இடத்துல நாங்கள் ஓட்டிகிட்டு இருந்தோம். ரொம்பவே ரெஸ்பான்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கான்ஃபிடென்ட்டாக உங்களால் வந்து நீங்கள் நினச்ச இடத்துல வந்து கட் பண்ணி ஓட்ட முடியும். அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் சாஃப்டான ஒரு சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒரு சில பம்பியான ரோட்ஸ்லலாம் நாங்கள் ஓட்டும்போது கூட பார்த்திங்க அப்படின்னா சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குது. பெருசாக வந்து உங்களுக்கு வந்து அந்த தூக்கி போடுற பிரச்சனையெல்லாம் எதுவுமே ஃபீல் பண்ண முடியல. அதே மாதிரி பிரேக்கின் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஷார்ப்பான ஒரு பிரேக்கின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. கான்ஃபிடென்ட்டாக வந்து நீங்கள் எங்கே ஜட்ஜ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு வந்து பிரேக் வந்து அப்ளை ஆகுது.
நீங்கள் ஈவிக்கு வரும்போது சில விஷயங்கள் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஈவிக்கு நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட் அந்த விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா இதில் டார்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஏரியெல்லாம் நீங்கள் ஹைவேல போகிறீங்க அப்படின்னா சடனாக நீங்கள் பிரேக் பண்ணும்போது அந்த டார்க் வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கட் ஆஃப் ஆகிறதுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த வேரியபிள் தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் நீங்கள் EV ஃபஸ்ட்டு நீங்கள் EV ஓட்டுறீங்க அப்படின்னா அந்த ஈவியை வந்து நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அதை அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
இதோட ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த டாப் வேரியண்ட்டில் ஒரு 540 கிலோமீட்டர்ஸ் வந்து அவங்க வந்து ஏரை வந்து கோட் பண்ணுறாங்க. பட் வந்து ரியல் ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 450 வந்து 450 to 480 வந்து தாராளமாக வந்து உங்களுக்கு வந்து இந்த ரேஞ்ச் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோட ஒரு ஸ்ட்ரெச்சு நீங்கள் வந்து ஒரு 450 கிலோமீட்டர்ஸ் உங்களோட நேட்டிவ் பிளேஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த வண்டி வந்து சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா பேட்டரி பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் காலையிலேருந்து அவ்வளோ நேரம் ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இப்போ வரைக்கும் வந்து ஒரு 89% வந்து இப்போ பேட்டரி பர்சன்டேஜ் இருக்குது. இன்னமும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 380 கிலோமீட்டர்ஸ் வந்து போக முடியும்னு சொல்லி நமக்கு கிளஸ்டரில் வந்து விசிபிள் வந்து காட்டுது. பட் இருந்தாலும் EV அப்படின்றதுனால ஒரு இதோட ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இன்ன வரைக்கும் அவங்க வந்து அன்வீல் பண்ணலை. இதோட காம்படேட்டட் ப்ராடக்டான இந்த டாடா கர்வு, அதே மாதிரி ZS EV, இவங்களுடைய ப்ரைஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இதோட ரேஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 17 to 20 lakhs இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருக்குது. பாடி ரோல் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் நம்மளால் பெருசாக ஃபீல் பண்ண முடியல. ரியர் சீட்டில் உட்காரும்போது அந்த பாடி ரோல் அப்படின்றது நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி ஓட்டும் போதெல்லாம் வந்து அந்த லைட்டாக வந்து அதை ஃபீல் பண்ண முடியுது. மற்றபடி செகண்ட் ரோட கம்ஃபர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரியரில் நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். ரியர் சீட்லேயுமே ரியர் சீட்டோட கம்ஃபர்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு லாங் ஜேர்னியெல்லாம் போகிறீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டான ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
போய் டெஸ்ட் ட்ரைவ் அட்டன் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் ட்ரைவ் அட்டன் பண்ணி உங்களுக்கு இந்த EV எப்படி இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பையினை வந்து டிசைட் பண்ணுங்கள்.
ஹோப் இந்த வீடியோ இந்த இ விட்டாராவை பற்றி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.